Hi friends, welcome to A K B Kitchen. நிறைய பேர் வந்து நமக்கு மெசேஜ் என்ன வருதோ மேக்ஸிமம் அதை வந்து நம்ம செஞ்சு காமிக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசை. இன்றைக்கி அதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சாம்பார் பவுடர் செஞ்சிருந்தோம், ரச பவுடர் செஞ்சிருந்தோம். நிறைய பேர் வந்து கரம் மசாலா வந்து செஞ்சு காமிங்க எங்களுக்கு ஹோம் மேடில் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அன்னைக்கு உங்களுக்காக இன்றைக்கி நம்ம வந்து கரம் மசாலா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இதெல்லாம் வந்து ரொம்பவே ஈஸி தான். நம்ம எல்லாமே எப்படி போட்டு அந்த ரேஷியோ மட்டும் நான் சொல்லித்தரேன். அதே மாதிரி நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குங்கிற உங்களுடைய கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள், ஓகேங்களா? இதுக்கு நம்ம வந்து ஃபஸ்ட்டில் ஒரு அதாவது பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கோங்க. அதாவது கடாயாக இருந்தாலும் ஓகே தான். நம்ம வறுக்க போகிறோம். முதல்ல கொஞ்சம் சூடாகட்டும். கடாய் சூடாகும் போது நான் என்னென்னலாம் எடுத்து வச்சிருக்கேன்னு சொல்கிறேன் பாருங்களேன். நம்ம கரம் மசாலா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு நீங்கள் ஒரு கடாய் எடுத்துக்கிட்டாலும் ஓகே தான். ஒரு பாத்திரத்தை எடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கடாய் சூடாகட்டும். இதுக்கு என்னென்னலாம் நம்ம போடணும்னா இங்கே பாருங்கள், ஒரு ஸ்பூன் தனியா, சரியா? அதே மாதிரி இது வந்து ஒரு ஸ்பூன் தான் நம்ம ஜீரகம், ஜீரகமும் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அன்னாச்சி பூ. இந்த அன்னாச்சி பூ வந்து ஒரு ஏழு எடுத்திருக்கேன். பெரிய சைஸ் சின்ன சைஸ்லாம் சேர்த்து ஒரு ஏழு அன்னாச்சி பூ எடுத்திருக்கேன். அதையும் நீங்கள் போட்டுக்கோங்க. நான் ஸ்டவ்வை சிம் தான் பண்ணி வச்சுருக்கேன், ரொம்ப சூடாகக்கூடாது, அதனால ஸ்டவ்வை சிம் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு ஸ்பூன் வந்து நம்ம பெருஞ்சீரகம், அதாவது சோம்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ரெண்டு ஸ்பூன் வந்து பெருஞ்சீரகம். கூடவே ஒரு அரை ஸ்பூன் வந்து மிளகு சேர்த்துக்கோங்க. ரொம்ப வேண்டாம், ஒரு ஸ்பூன் கூட வேண்டாம், அரை ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. ஒரு இருபது போல் நம்ம அங்கே பாருங்கள், அதாவது எல்லாமே நான் ஒரே ஒரு அளவு வச்சு ஸ்பூன் வச்சு தான் எடுத்தேன். ஒரு ஸ்பூன் ஏலக்காய், இது வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது இருக்கும். அதே மாதிரி தான் அதே ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் வந்து நான் கிராம்பு. பாருங்க, பட்டை வந்து இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதாவது நீங்கள் சின்னதாக சுருள் பட்டையாக இருந்துச்சுன்னா ரெண்டு சை ரெண்டு பட்டை எடுத்துக்கோங்க. சுருள் பட்டை நான் இந்த மாதிரி திக்காக இருக்கிறதுனால ஒரு நாலஞ்சு பட்டை எடுத்திருக்கேன், இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். ஓகே, பட்டை எடுத்துக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜாதி பத்திரின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, ஒரு நாலு ஜாதி பத்திரி, நாலே நாலு போட்டுக்கோங்க. பிரிஞ்சி இலை ஒரு சின்ன சைஸாக இருக்கிறதுனால ஒரு நாலு எடுத்திருக்கேன். கொஞ்சம் பெருசாக நீங்கள் போட்டிங்கன்னா ரெண்டு கூட போட்டுக்கோங்க, ஓகே தான். இப்போ இது எல்லாத்தையும் நீங்கள் போட்டு வறுக்கணும் லைட்டாக. அதாவது வந்து ஹையில் வச்சிடாதீங்க, சிம்மில் வச்சு வருங்க. இல்லைன்னா வந்து உங்களுக்கு டக்குன்னு கருகிட்டுனா ஸ்மெல்லே மாறி போகும். ஸோ சிம்மில் வச்சு லைட்டாக வறுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா லைட்டாக நம்ம சிம்மை விட்டு நீங்கள் எடுத்துடாதீங்க, எந்த காரணத்தை கொண்டும் சிம்லேயே இருக்கட்டும். கை பொறுக்கிற சூடு தான் வரும். பார்த்தீங்கன்னா பாருங்களேன் அந்த இலைலாம். இப்போ அந்த இதுலேயே நமக்கு நல்லா க இலை நல்லா நொறுங்க ஆரம்பிச்சு பார்த்தீங்கன்னா இது ஓகே தான். இப்போ அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிட்டு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா, ஏன்னா நீங்கள் ஹையில் வச்சுறாங்க, திரும்ப திரும்ப அதான் சொல்கிறேன், ஹையில் வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு கலரும் சேஞ்ச் ஆயிரும், அப்புறம் வந்து ஸ்மெல் வந்து நல்லா இருக்காது. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ கொஞ்சம் ஆறட்டும். இன்றைக்கி நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரீ தான் நமக்கு கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. ரொம்பவே அட்டகாசமான லினன் சாரீஸ் தான். இப்போ லினன் சாரீஸ் நம்ம நிறையவே கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். நிறைய பேர் வந்து இந்த மாதிரி ஒயிட் பேஸ் கேட்டதுனால இன்றைக்கி ஒயிட் பேஸில் கொண்டு வந்திருக்கோம், ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃப்ளாரல் டிசைன் தான் ஒயிட்டில். அழகாக ரெண்டு பக்கம் பார்டர் பார்த்தீங்கன்னா சில்வரில் வந்திருக்கு. இங்கே பாருங்க, இதான் வந்து உங்களுக்கு முந்தி. அதே மாதிரி உங்களுக்கு ப்ளவுஸ் இந்த மாதிரி டிசைனில் வந்துடும். மொத்தம் எட்டு கலர்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து ஃபுல் வீடியோ பார்க்கணுன்னா நம்மளுடைய Glad Fashion morning eight o'clock வரும். அதை பார்த்துட்டு நீங்கள் செக் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். ஆனால் என்னென்னா அதுக்கு முன்னாலே நம்ம நைட்டே வெப்சைட்டில் போடுறதுனால மேக்ஸிமம் நிறைய வெப்சைட்டில் சோல்ட் அவுட் ஆயிடுது. நீங்கள் வெப்சைட்டில் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்கு முன்னால் நம்மளுடைய இன்ஸ்டாகிராமை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா இன்ஸ்டாகிராமில் பார்த்துட்டு வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணுங்கள். அப்படி இல்லை வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணுன்னா நீங்கள் வந்து நம்மளுடைய வீடியோ பார்த்துட்டு வாட்ஸ்அப்லேயே ஆர்டர் எடுத்துக்கிறோம். ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களுடைய ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். ஓகேங்களா? எட்டு கலர் ரெண்டு சாரி வாங்கினீங்கன்னா ஒன் கேஜிக்கான கொரியர் அமௌண்ட். சாரியோட ரேட் வந்து ஒன்லி முந்நூற்றி நாற்பது ரூபாய் மட்டுமே. இப்போ இதை கொஞ்சம் ஆறின உடனே நம்ம அப்படியே எடுத்து பவுடர் பண்ண போகிறோம். இதை பவுடர் பண்ணுறதுக்கு வந்து மிக்சி ஜார் நல்லா ட்ரையாக தொடச்சி எடுத்துக்கோங்க. நம்ம இன்றைக்கி எடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி புல்லட் ஜார். இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ரொம்ப கம்மி ரேட்டு தான். ஆயிரத்தி எண்ணூறுபான்னு தான் நான் வந்து டிமார்ட் வாங்கினேன். ஆயிரத்தி எண்ணூறுவா ஆயிரத்தி எழுநூறு சம்திங் தான். ஆனால் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நல்லா அப்படியே பவுடர் ஆக்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்களேன், லைட்டாக வந்து உங்களுக்கு சூடு ஏறணுமே எப்படி ஆகிட்டு பாருங்க. ஏன்னா இது சும்மாவே காஞ்சி தான் இருக்கும். இந்த பட்டை எல்லாமே நமக்கு இதாயிரும். சுருள் பட்டையாக இருந்தால் ரெண்டு இது போட்டுக்கோங்க ஃபுல்லாக. அவ்வளோதான். போட்டுட்டு நல்லா மிக்சியில் அடித்து நம்ம எடுத்துகிட்டு வரலாம். மிக்சியில் போய் அடிச்சு எடுத்துடலாம். இப்போ நம்ம வந்து போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த அளவுக்கு பவுடர் ஆகிருக்கு. இன்னும் கூட நீங்கள் பவுடர் பண்ணால் நீங்கள் பவுடிங் பண்ணிக்கலாம். ஓகேயா? இது என்னென்னா நம்ம வந்து மட்டன் குழம்பு, நீங்கள் எந்த ஒரு நான்வெஜ் ஐட்டமாக இருக்கட்டும் வெஜ் ஐட்டமாக இருக்கட்டும், நம்ம வந்து கரம் மசாலா கடையில் வாங்கி நம்ம போடுறதுக்கு பதிலாக நீங்கள் வீட்லேயே இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஓகே, எதில் நீங்கள் போடுறதா இருந்தாலும் சரி, ஒரு உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணும்போது கூட நம்ம வந்து கரம் மசாலா வந்து சேர்ப்போம்ல, அந்த மாதிரி எது கூட நீங்கள் சேர்த்தாலும் ஓகே தான். பிரியாணி போடும்போது கரம் மசாலா போட்டாலும் சரி தான், எது கூடனாலும் இந்த மாதிரி கரம் மசாலா நீங்கள் செஞ்சு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கொஞ்சம் ஆற வச்சுட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில், அதாவது ஒரு எவர் சில்வர் பாக்ஸோ இல்லைன்னா ஒரு கண்ணாடி பாட்டிலோ எதுக்குள்ளேயாவது நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் டைம் வந்து நம்ம நான்வெஜ்ஜோ வெஜ்ஜோ ஏதோ ஒன்று செய்யும் போது இந்த க மசாலா போட்டு நம்ம செய்ய போகிறோம், உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? அதே மாதிரி நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் என்ன வேணும் உங்களுக்கு ஏதாவது செஞ்சு காமிக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து உங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், இதை மாதிரி செஞ்சு காமிங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா நிறைய பேர் கரம் மசாலா கேட்டதுனால நம்ம போட்டிருக்கோம். நெக்ஸ்ட் டைம் என்ன செய்யணும் அப்படின்னு நீங்கள் கொடுத்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி முடிஞ்சுச்சுன்னா நான் கட்டாயமாக உங்களுக்கு செஞ்சு காமிப்பேன். ஓகேங்களா? ஏன்னா நான் எல்லா கமெண்ட்டுமே மேக்ஸிமம் நான் பார்த்துருவேன், கட்டாயமாக உங்களுக்கு ஆன்சர் பண்ணுவேன். ஸோ உங்களுடைய கமெண்ட்டில் நீங்கள் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் ஏகேபி கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.